மத்தேயு சுவிசேஷம் 23:23.
மாயக்காரராகிய வேதபாரகரே, வேதபாரகரே, பரிசேயரே, உங்களுக்கு ஐயோ, நீங்கள் ஒர்த்தலாமிலும்
மாயக்காரராகிய வேத பாரகரே பரிசேயரே உங்களுக்கு ஐயோ, நீங்கள் ஒர்த்தலாமிலும் வெந்தயத்திலும் சீரகத்திலும் தசமபாகம் செலுத்தி நியாயப்பிரமாணத்தில் கற்பித்திருக்கிற விசேஷத்தவைகளாகிய நீதியையும் இரக்கத்தையும் விசுவாசத்தையும் விட்டு விட்டீர்கள்.
வெந்தயத்திலும் சீரகத்திலும் தசமபாகம் செலுத்தி நியாயப்பிரமாணத்தில் கற்பித்திருக்கிற விசேஷித்தவைகளாகிய நீதியையும் இரக்கங்களையும் விசுவாசத்தையும் விட்டுவிட்டீர்கள். இவைகளையும் செய்ய வேண்டும், அவைகளையும் விடாதிருக்க வேண்டும்.
இவைகளையும் செய்ய வேண்டும், அவைகளையும் விடாதிருக்க வேண்டும். எவைகளை விடாதிருக்க வேண்டும்? எவைகளை செய்ய வேண்டும்?
தசமபாகத்தை விட்டு நீதி இரக்கத்தையும் விட்டு, நீதி இரக்கம்
எதை? அவைகளையும்
செய்யணும்.
செய்ய வேண்டும், இவைகளையும் விட்டு விடாது இருக்க வேண்டும். கொஞ்சம் நல்லா வாசிங்க, நல்லா யோசிங்க. உங்களுக்குள்ள எல்லாம் என்னன்னா, சில பேர் ஒரு இருமாப்பான இன்றைக்கு பிரசங்கத்தை பண்ணிட்டு இருக்கிறாங்க. சில பேர் என்னன்னா, இந்த தசம பாகத்தை குறித்து புதிய ஏற்பாட்டு இல்லை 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 அப்படின்னு பேசிட்டு வராங்க. இதை கேட்கிறவங்களும் சில பேருக்கு ஆமா புதிய ஏற்பாட்டு இல்லையே, ஏன்னா அதை குறித்து அவர்களுக்கு அறிவு இல்லை. எதை குறித்து அறிவு இல்லை? எதை குறித்து அறிவு இல்லை? புதிய ஏற்பாட்டில் சொல்லப்படுகிற அதுக்கு ஏன் உனக்கு புதிய ஏற்பாட்டை மட்டும் கீச்சு வச்சுட்டு, புதிய ஏற்பாட்டை மட்டும் பிச்சு வச்சுக்கிட்டு நீங்க மேலே சுற்றி கிடங்களா? பைபிளை மட்டும் படிச்சு கிடங்களா? பழைய ஏற்பாடு தேவையில்லை. பழைய ஏற்பாட்டில் வாக்கு தத்தங்கள், பழைய ஏற்பாடுகள் ஆசீர்வாதங்கள் தேவையில்லை. அதெல்லாம் தூக்கி என்ன செஞ்சுங்க? நியாயப்பிரமாணத்தில் வருகிற மோசேயின் காலத்தில் கொடுக்கப்பட்ட நியாயப்பிரமாணத்தின் பிரகாரம் கொடுக்கிற பழைய ஏற்பாட்டை நீங்க என்ன செஞ்சிருங்க? பாதியா கிழிச்சு பாதி வீட்டில் வச்சுட்டு புதிய ஏற்பாட்டை மட்டும் வச்சுட்டு நீங்க சுத்தி கிடங்க சபைக்கு வாங்க. என்ன லாஜிக் இதெல்லாம்? என்ன சத்தியம்? யார் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறது இப்படிப்பட்ட சத்தியங்களை? இது பிசாசுடைய உபதேசம். வானத்திலிருந்து வேற ஒரு தூதன் கொண்டு வந்தா கூட அதை அப்படிப்பட்ட சுவிசேஷ விசுவாசிக்கிறோம் சபிக்கப்பட்ட வேண்டிய கலாத்தியர் நிருபத்துல 1வது அதிகாரத்துல நீங்கள் 8வது வசனத்தை வாசிக்கின்ற பொழுது, நீங்கள் உங்களுக்கு சார்
நாங்கள் உங்களுக்கு பிரசங்கித்த சுவிசேஷம்.
நாங்கள் உங்களுக்கு பிரசங்கித்த சுவிசேஷத்தை அல்லாமல்
நாங்கள் உங்களுக்கு பிரசங்கித்த சுவிசேஷத்தை அல்லாமல் நாங்களாவது வானத்திலிருந்து வருகிற ஒரு தூதனாவது வேற ஒரு சுவிசேஷத்தை உங்களுக்கு பிரசங்கித்தால் அவன் சபிக்கப்பட்டவனாய் இருக்க கடாவான்.
நாங்களாவது வானத்திலிருந்து வருகிற ஒரு தூதனாவது வேறொரு சுவிசேஷத்தை உங்களுக்கு பிரசங்கித்தால் அவன் சபிக்கப்பட்டவனாய் இருக்க கடவன்.
இது புதிய ஏற்பாட்டுடைய சாபம்.
அல்லேலூயா.
முதல்ல சாபம். இது
அல்லேலூயா.
சாபம். பழைய ஏற்பாடுல தான் சாபம் இருக்கா? புதிய ஏற்பாடுல சாபம் இல்லையா? இல்லையா? சொல்லுங்க. அப்போ வானத்திலிருந்து வருகிற வேறொரு தூதனாவது, எந்த ஒரு தூதனாவது இந்த சொல்லப்படுகிற சுவிசேஷத்தை அல்லாமல் வேறு ஒரு சுவிசேஷத்தை கொண்டு வந்தால் தூதனா இருந்தாலும் அவன் சபிக்கப்பட்டவன் தான். தூதனா இருந்தாலும் சபிக்கப்பட்டவன். இதை மாத்தி மாத்தி பிரசங்க மனுஷன் இருந்தாலும் யார் அவன்? சபிக்கப்பட்டவன். சாபத்தை வாரி கொள்ளாதீங்க.
சாபத்தை வாரி கொள்ளாதீங்க. வேத வசனம் தெரியாதவங்கிட்ட போய் நீங்க ஏதாவது போய் பெணாத்தி கடங்க, அவங்க ஆமா ஆமா ஆமான்னுவாங்க. வேதத்தை அறிந்து கொள்ளுங்க. வேதத்தை அறிய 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 வாழ்க்கையில சத்தியத்தை அறிய அறிய சத்தியம் ஒண்ணு என்ன செய்யும்? விடுதலையாக்கும். குமாரனை அறிய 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 குமாரன் உங்களை என்ன செய்வாரு? விடுதலையாக்குவாரு. அப்போ சத்தியத்தை அறிகிற அறிவை அடைந்த பின்பு ஒருவன் துணிகரமாய், அதான் ரோமர் 1வது அதிகாரத்துல நீங்கள் பிரியமானவர்களே அழகா சொல்றாரு. 18வது வசனம் அவர் சொல்றாரு. ரோமர் 1வது அதிகாரம் 18வது வசனம், சத்தியத்தை அநியாயத்தினாலே அடக்கி வைக்கிற மனுஷனுடைய எல்லாவித அவபக்திக்கும் அநியாயத்துக்கும் விரோதமாய் தேவ கோபம் வானத்திலிருந்து வெளி படுத்த பட்டு இருக்கிறது.
சத்தியத்தை அநியாயத்தினாலே அடக்கி வைக்கிற மனுஷருடைய எல்லாவித அவபக்திக்கும் அநியாயத்திற்கும் விரோதமாய் தேவ கோபம் வானத்திலிருந்து வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது.
சத்தியத்தை அடக்கி அடக்கி எத்தனை நாளைக்கு தான் ஆசீர்வாதம் ஆசீர்வாதம். காலையில ஐயா சொன்னாங்க, பாஸ்டர் பிரதாப் சிங்க சொன்னாங்க, எனக்கு ஆசீர்வாதத்தை பத்தி பேசுறதுக்கு விருப்பம் தான். எனக்கு ஆசீர்வாதத்தை பத்தி எல்லா சுவிசேஷங்களும் போல தீர்க்கதரிசிகளை போல உங்களுக்கு நயவஞ்சகம் பேச எனக்கும் விருப்பம் தான். எனக்கு அதிகாரம் இருக்கிறது. ஆனா நான் பைபிள் இருக்கிறது எல்லா வசனத்தையும் பிரசங்கம் பண்ணுவது இது நான் ஒரு மெய்ப்பன் வேலையா இருக்கிறதுன்னு சொன்னேன்.
அல்லேலூயா.
வேணா உங்களுக்கு அந்த அவருடைய இன்னைக்கு செய்தியை உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைக்கிறேன், கேட்டு பாருங்க. அவர் சொன்னார், சாரி போடு போடுன்னு போட்டுன்னு வந்தார். கேட்டு தான் வரேன் காலையில. அல்லேலூயா.
அல்லேலூயா.
இதுல இருக்கட்ட இல்ல. இப்ப என்ன சொல்றாங்கன்னா, நீங்க பண்ற பிரசங்கம் எல்லாம் இப்பெல்லாம் யாருக்கும் ஒத்து வராது பாஸ்டர். நீங்க சொல்ற வசனமெல்லாம் யாருக்கும் ஒத்து வராது பாஸ்டர். எல்லாம் ஆசீர்வாதத்தை தான் பாக்குறாங்க பாஸ்டர், எல்லாம் விசுவாசத்தை பாக்குறாங்க பாஸ்டர், எல்லாம் சமாதானத்தை பாக்குறாங்க பாஸ்டர், எல்லாம் நன்மையை தான் பாக்குறாங்க பாஸ்டர். இப்ப விசுவாசத்தை பத்தி தான் பேசிட்டு வரேன் உங்ககிட்ட. இதுல ஏதாவது வேற ஏதாவது பேசிட்டு வரலாம். ஒரு மணி நேரத்தில் எனக்கு எடுத்த ஆசீர்வாதத்தை பத்தி நான் விசுவாசித்தவன் பாக்கியவான், விசுவாசித்தவன் பாக்கியவன் வேற சொல்லி விசுவாசம் பாக்கியவான். விசுவாசத்தை எனக்கு என் தேவைகளை கர்த்தர் சந்தித்தான்.
அல்லேலூயா.
எந்த மனுஷனும் போய் கையெழுத்து நிற்கல. என்னை அழைச்சது எங்க அப்பா.
அல்லேலூயா.
அவ்வளோ வேலையை விட்டு அவ்வளோ தொழிலை விட்டு வந்தேன். எனக்கு மட்டும் இப்போ அதிகாரம் இல்லையா? 2 இடத்துல கிளினிக் இருக்கு. என் பிள்ளைக்காக 2 நாள் வச்சுனா 3 நாள் வச்சுனா போதும், யாரும் தேவையில்லை. ஒரு ஆள் சும்மா கர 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 கரன்னு என்ன செய்வோம், ஒவ்வொரு கிராமம் நோட்ஸ் விட்டுட்டு வந்துடுவான். எனக்கு அதிகாரம் இல்லையா? 18வது அதிகாரம் அப்போஸ்தலர் நடவடிக்கை 18வது அதிகாரம். நீங்கள் அப்படியே நீங்கள் பிரியமானவர்களே 3வது வசனத்தை நீங்கள் திருப்பி கொள்ளுவீர்கள் என்று சொன்னால், பவுல் எப்படிப்பட்ட காரியத்தை அவர் விசுவாசத்தோடு பிரசங்கிக்கிறார் என்று சொன்னால், வாசிக்கலாம்.
அவர்கள் கூடாரம் பண்ணுகிற தொழிலாளிகளாய் இருந்தார்கள்.
அவர்கள் யாரு? ஆக்கிலாவும் பிரிஸ்கிலாலும் கொரிந்து பட்டணத்திலே எப்படிப்பட்ட வேலை செய்து கொண்டிருந்தார்களா?
கூடாரம்
கூடார வேலைகளை செய்து கொண்டிருந்தார்கள். அந்த கூடார வேலையை செய்து கொண்டு இருக்கிற இடத்துல தான் இவர் அங்கே போகிறார். அப்ப அவர் சொல்றாரு, அவர்கள் கூடாரம் பண்ணுகிற தொழிலாளிகளா இருந்தார்கள்.
தொழிலாளிகளாய் இருந்தார்கள். தானும் அந்த தொழில் செய்கிறவனானபடியினாலே
தானும் அந்த தொழில் செய்கிறவனானபடியினாலே அவரிடத்தில் தங்கி வேலை செய்து கொண்டு வந்தேன்.
அவர்களிடத்தில் தங்கி வேலை செய்து கொண்டு வந்தான்.
பரிசுத்த பவுல் சொல்லுகிறார். அநேக நிருபங்கள் எழுத பவுல் சொல்லுகிறார், எனக்கு அந்த அதிகாரம் இல்லையா? எனக்கு அந்த அதிகாரம் இல்லையா? இருக்கு, இருக்கு. வேகம் திங்க செவ்வாய் புதன் 3 நாளைக்கு காலையில சாயங்காலம் ஒரு 6 கிராமத்தை விட்டுன்னு வச்சுக்கலாம், ஒரு 2 வாரத்துல எல்லா கிராமத்தையும் சுத்திட்டு வந்துடுவோம். போய் 2 கிராமத்தை சுத்திட்டு வந்துடுவோம். சாரி, 2 வாரத்தில் போய் சுத்திட்டு வந்துடுவான். ஒரு 10 கேஸ் வந்தால் போதும் எனக்கு. ஒரு 10 கேஸ் வந்தால் போதும். அதில் சொல்லுவோமா, 10 கேஸ் வந்தால் போதும். 10 கேஸ் வந்தாலே போதும், என் குடும்பம் என் சூழ்நிலை எல்லாம் மாறிடும். வர காணிக்கை வச்சுக்கிட்டு நம்மளை சபை வேலை செஞ்சுட்டு போயிட்டே வந்துடுவான்.
அல்லேலூயா.
ஆனால் நான் அதிகாரத்துக்கு உட்பட்டவனாக இருந்தாலும் கூட இன்னைக்கு போய் அந்த வேலையை செய்யறேன்னு வச்சுங்களா, 4 பேர் என்ன சொல்லுவாங்க? 4 பேர் என்ன சொல்லுவாங்க? இன்னைக்கு அந்த வேலையை செய்ய போனா என்ன சொல்லுவாங்க பீட்டர்? இல்லை, அப்படி இல்லை, ஐயோ பத்தியா இவர் செஞ்ச அநியாயத்துக்கு அக்கிரமத்துக்கு போய் வேலை செஞ்சு கிடக்கிறாரு பத்தியா அப்படின்னு சொல்லுவாங்க. அது இன்னும் தூசிக்கு தான் செய்வாங்க, இன்னும் அதை தூசிப்பாங்க, இன்னும் அதை போய் அதை கேவலப்படுத்துவாங்க, அது பல நிந்திப்பாங்க. அதுக்கு நாம் நிந்தை ஆளாகக்கூடாது.
அல்லேலூயா.
அதுக்கு நிந்தை ஆளாகக்கூடாது.
அல்லேலூயா.
அதில் தான் நாம் யாரா இருக்க வேண்டுமா? சரியா இருக்க வேண்டும். நாம சரியான நிலையில இருந்தா கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். நமக்கு இருந்த விசுவாசம் இருந்தா கர்த்தர் நம்மளை பாக்கியவனா பாக்கியவதியா மாற்றுவார்.
அல்லேலூயா.
அப்போ அங்கே பிரியமானவர்களே, சத்தியத்தை யார் ஒருவன் அடக்கி வைக்கிறானோ அப்படிப்பட்ட மனுஷன் மேல அங்கே பிரியமானவர்களே என்ன ஒரு தேவனுடைய, ஆமா, இன்னைக்கெல்லாம் உங்களுக்கு உங்கள் இருதயத்துக்கு ஏற்ற செய்திகள் தேவை, இருதயத்துக்கு ஏற்ற மேய்ப்புகள் தேவை, இருதயத்துக்கு ஏற்ற வசனங்கள் தேவை. இங்க தான் கேட்டுட்டு இங்கேயே நீங்க உட்கார்ந்து இருக்க வேண்டியது, அங்க போக மாட்டீங்க. ஹலோ, அங்க போக மாட்டீங்க. அதான் சொல்லப்பட்டிருக்கு, நியாயப்பிரமாணத்தில் கற்பிக்கிற விசேஷத்தவைகளாகிய நீதியையும் இரக்கத்தையும் விசுவாசத்தையும் விட்டு விட்டீர்கள். இவைகளையும் செய்ய வேண்டும், அவைகளையும் செய்ய வேண்டும். எவைகளை? தசமபாகம் நீங்க கொடுத்துதான் ஆகணும். நீதி, இரக்கம், விசுவாசம் உங்களுக்கு இருக்க வேண்டும். இவைகளையும் விட்டு விடக்கூடாது. எனக்கு இருக்கு அப்படின்றதுக்காக நானும் என்ன செய்யக்கூடாது? ஓ, 10 பேருக்கு இருக்கிறாங்க, நானும் கொஞ்சம் திமிரா தான் கொஞ்சம் பேசிட்டு வருது. 10 பேர் இருக்கிறாங்களா கொடுக்கறதுக்கு? அந்த பெருமைக்கு ஊந்தது பாருங்க அடியே. 10 பேர் இருக்கிறாங்கப்பா சபையில, நமக்கு என்னப்பா ஒரு 10 பேர் இருக்கிறாங்கப்பா சபையில கொடுக்கறதுக்கு என்னப்பா அப்படின்னு கொஞ்சம் திமிரா இருமாப்பா அப்படியே கொஞ்சம் பேசிட்டு வந்த பாருங்க. அப்பா வச்சாரு ஒரு ஆப்பு, அல்ல சொல்லுவோமா, வச்சாரு ஒரு புடி பாருங்க, பிடிச்சாரு, ஸ்தோத்திரம். ஐயா நம்ம விசுவாசத்தை விட்டு விலகி போடக்கூடாது அல்ல சொல்லுவோமா.
அல்லேலூயா.
மத்தேயு சுவிசேஷம் 6வது அதிகாரம் 33வது வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடுங்க, அப்போது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்றார்.
ராஜ்யத்தையும் நீதியை தேடு கூட கொடுக்கப்படும்.
மத்தேயு சுவிசேஷம் 5வது அதிகாரம் 20வது வசனத்தை வாசிக்கும் போது, வேதபாரகர் பரிசேயர் என்புடைய நீதியிலும் உங்க நீதி அதிகமாக இராவிட்டால் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று உங்களுக்கு சொல்லுங்க.
உங்கள் நீதி அதிகமாக இராவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன்.
இப்ப யாரு பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது?
நீதியை.
யாரு பிரவேசிக்க முடியாது?
நீதி அதிகமா இருக்கணும் அவங்களோட நீதி.
யாருடைய நீதி காட்டிலும்?
வேத பாரகர் பரிசேயர்
அப்ப வேத பாரகருடைய வேலை என்ன? பரிசேயருடைய வேலை என்ன?
வேதத்தை ஆராய்ச்சி பண்ணு,
வேதத்தை ஆராய்ச்சி பண்ணிட்டே இருங்க, வேதத்தை ஆராய்ச்சி பண்ணிட்டே இருங்க. அவங்க என்ன செஞ்சாங்க? தசம பாகம் கொடுத்தாங்க. ஒருத்தவன் என்ன செய்வான்? 18வது லூக்கா சுவிசேஷத்துல 18வது என்ன ஜெபம் பண்றாரு? விடுங்க, பெரட்டாதீங்க, இங்க பாருங்க, நான் சொல்லிட்ட கேளுங்க. என்ன சொல்றாரு? வாரத்துக்கு 2 முறை நான் உபவாசிக்கிறேன்.
உபவாசம் பண்ணுகிறேன்.
நான் என்ன செய்யறேன்? என் தசம பாகத்துல எல்லாவற்றையும் நான் என்ன செய்யறேன்?
தசமபாகம்
சம்பாதத்தை கொடுக்குறேன். இந்த ஆயக்காரனை போல இல்லை அப்படின்ட்டாரு. அப்போ பரிசேயர்கள் சதுசேயருடைய நீதி எப்படி இருக்கு?
அப்படியே கை கொள்றாங்க.
கை கொண்டாங்கல்ல. ஆனா அவருடைய நீதியை காட்டிலும் யாருடைய நீதியை?
உங்கள் நீதி அதிகமா
இயேசு கிறிஸ்துடைய வசனத்தை கேட்கக்கூடிய நீதி எப்படி இருக்கணுமா?
அதிகமா
அப்படின்னா என்ன? அதிகம் என்ன சொல்லுங்க? அதிகம் என்ன? என்ன சொல்லுங்க? விளக்கத்தை சொல்லுங்க. அதை காட்டி அதை காட்டி என்ன? அதை காட்டி என்ன?
ரெண்டை விட அதிகமா உபவாசம் பண்ணா அந்த தசமபாகம் அதை விட அதிகமாகும்.
அப்ப எப்படி கொடுக்கணும்?
அதிகமா தான்.
ஆமா, நீ 3 கொடுக்கலாம், 2 கொடுக்கலாம், 3 கொடுக்கலாம், 4 கூட கொடுக்கலாமே. அவங்களை காட்டி அதிகமா இருக்கணுமே. இது ஆண்டவர் சொன்ன இயேசு கிறிஸ்து சொன்னது உங்களுக்கு நன்மையா இருக்குதா? இல்ல வந்து மோசேயின் பிரமாணத்துல மோசேயை கொடுத்தது நன்மையா இருக்கா? சொல்லுங்க. உங்க வழிக்கு நான் வரேன் இப்போ.
பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு தான் அதிகம் கடினமா
நான் சொல்றத கேளுங்க. பழைய ஏற்பாடு நியாயப்பிரமாணம் கொடுத்ததே தசம பாகத்தை அவங்க கரெக்டா ஒன்று 10ல 1 தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டாரு. யாருக்கு சொன்னாரு? மோசே கிட்ட பிதாவானவர் சொன்னாரு. இப்ப இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாருன்னா, உங்ககிட்ட என்கிட்ட உபதேசம் பண்ணும்போது அவருடைய நீதியை காட்டிலும் உங்க நீதி எப்படி இருக்கணுமா?
அதிகமா
அப்படி அதிகம் இல்லைன்னா நீங்க நிச்சயமா நரகத்துக்கு தான் போவீங்க. நான் சொல்லல, இங்க சொல்ல பரலோகம் போக மாட்டீங்க. இதை கை கொள்ளலைன்னா நீங்க நிச்சயமா பரலோகம் போக மாட்டீங்க. பூமியில நீங்க எப்படி வேணாலும் ஒருத்தர் சொன்னாரு, அவரு கொடுக்கலன்னா அவர் நல்லா இல்லாதவர். நல்லா இல்ல நல்லா உங்களுக்கு தெரியுமா? ஏன் வீட்டுல ஒரு நாள் உட்காந்து பார்த்துட்டு இருக்கிறீங்களா போய் அவங்க நல்லா இருக்கிறாங்க நல்லா இல்லைன்னுட்டு நீங்க ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறாங்களா போய்? அதாவது அடுத்தவன், அதான் நான் சொல்லிட்டேன், அடுத்த இடத்த பார்த்தவனுடைய நிலை என்னாச்சு?
விழுந்து
அடுத்த இடத்த பார்த்தவனுடைய நிலை என்னாச்சுன்னு சொன்ன விழுந்து போனானா? சாபமான 2 சந்ததிய போன வாரம் தானே சொன்னேன், அதுக்குள்ள மறந்துட்டீங்க. போன வாரம் தானே சொன்னேன்.
சாபமான சந்ததியை ரெண்டு சந்ததியை பெத்தான். அந்த ரெண்டு சந்ததி இன்னும் வரல, எங்க வரல? தேவனுடைய சந்நிதிக்கு வர முடியாத போயிடுச்சு. அப்ப அடுத்தவனை பார்க்காத, அடுத்தவங்க கொடுத்தா கொடுக்கலாம், கொடுக்காட்டாங்க போறாங்க. அடுத்தவங்க செஞ்சா செய்றாங்க, செய்யாதவங்க போறாங்க. ஆனா நீ சபையில உட்காந்து சத்தியத்தை கேட்கறதில்ல. உன் பைபிள்ல தானே இருக்கு, என் பைபிள்ல தானே பேசுறேன், உன் பைபிளுக்கு தானே நான் பேசுறேன், என் பைபிளுக்கு தானே நீங்க படிக்கிறீங்க.
அல்லேலூயா.
ஹலோ, கஷ்டமா இருக்கா? நீங்க கேட்டா கேளுங்க, கேட்காட்டா போங்க, அதை பத்தி எனக்கு இல்லை. நான் பேச வேண்டிய பேசிட்டு போறேன். எனக்கு விசுவாசம்னு ஒன்று இருக்கு. அந்த விசுவாசம் கொஞ்ச நாள் இல்லாத போயிடுச்சு. மக்கள் கொடுத்தாங்க, அதனால மக்கள் மேல விசுவாசம் வந்துருச்சு. இப்போ ஏன் விசுவாசம் இயேசு மேல இருக்கு. கொடுத்தா சாப்பிடுவோம், இல்லைன்னா நான் மேலே பேச உட்காந்துக்கிறான்னு உட்காந்துக்கிறேன். ஆனால் உங்ககிட்ட வந்து கையேந்த மாட்டேன். என்கிட்ட குறை இருக்கு, பசி இருக்கு, பட்டினி இருக்கு, ஒரு நாள் இனிமேல் சொல்ல மாட்டேன்.
அல்லேலூயா.
ஒரு நாள் என் வீட்டில் பசி பட்டினி நான் உங்ககிட்ட இனிமேல் பேச மாட்டேன். முடிவு எடுத்துட்டேன்.
அல்லேலூயா.
ஏன் தெரியுமா? ஒரு பொருத்தனை பண்ண அன்னைக்கு. என்ன தெரியுமா பொருத்தனை பண்ண? சாமி, இனி வர நாட்களில் நான் தசமம் பார்க்காம எடுத்து எடுத்து சபைகளுக்கும் கடன் வாங்குறதுக்கெல்லாம் கொடுத்துட்டு வந்தேன். சபைக்கும் கடன் வாங்கி சபைக்கு கடன் வாங்குறதுக்கு அதை கொடுத்துட்டு வந்தேன். சாமி, இனிமேல் அந்த ஏன் எனக்கு வரத்தில் தசம் வாங்குறது எடுத்து நான் என்ன செய்ய மாட்டேன், சபைக்கோ ஊழியத்துக்கோ 5 பைசா போட மாட்டேன். இந்த தசம பாகத்தை எடுத்து சேர்த்து வச்சு என்னை விட கஷ்டப்படுகிற, என்னை விட பின்தங்கி இருக்கிற ஊழியக்காரனை தேடி போய் நான் கொடுத்துட்டு வருவேன் சாமின்னு ஒரு பொருத்தனை பண்ண அன்னைக்கு.
அல்லேலூயா.
31ஆம் தேதி பொருத்தனை பண்ண, சாரி 30ஆம் தேதி பொருத்தனை பண்ண. அந்த பொருத்தனையை தான் என் ஆண்டவர் பார்த்தார்.
அல்லேலூயா.
ஆண்டவர் பார்த்தார். அலையில சொல்லுவோமா?
அல்லேலூயா.
அழுது புலம்பி அப்படியே சாசங்கமா இங்க விழுந்து நாம ஆள் அழுதுகிட்டே இருந்தா, சாமி என்னை விட நலிவடைந்த, என்னை விட பின்தங்கி இருக்கிற ஒரு ஊழியக்காரனை பார்த்து அந்த தசம பாகத்தை நேரடியாக நான் பார்த்து கொடுத்துட்டு வருவோம் சாமி அப்படின்னு.
அல்லேலூயா.
அப்ப நான் பண்ண அந்த உடன்படிக்கையை பொருத்தனையை கர்த்தர் பார்த்திருக்கிறார்.
அல்லேலூயா.
அதுதான் எனக்கு விசுவாசம். அவர் தான் விசுவாசத்தை கற்றுக் கொடுக்குற நோக்கி பாரு, நீங்கள் பிரகாசம் அடைவீர்கள்.
அல்லேலூயா.
அவர்கிட்ட போய் நில்லுங்க பாருங்க. ஆகையினால யாராவது உங்களுக்கு இப்படி நல்ல வசனங்களை சொல்லிட்டு வந்தா, யாராவது உங்களை இப்போ கலக்கியிருந்தா அல்ல சொல்லுவோமா, நீங்க அதை கண்டு அப்படின்னா நீ பரலோக ராஜ்யம் சத்தியமா போகவே மாட்டே.
அல்லேலூயா.
தசமம் பார்க்கணுக்காக சொல்லல, அந்த நீதியிலும் உங்க நீதி அதிகமா இல்லாத போச்சுன்னா, பரிசேயர்கள் சதுசேயர்கள் நீதியை காட்டிலும் உங்க நீதி இல்லாத அதிகமா இல்லாத போச்சுன்னா நிச்சயமா சத்தியமா சொல்றேன், நீங்க பரலோகம் போக மாட்டீங்க,
அல்லேலூயா.
போக மாட்டீங்க. நான் சொல்லல, நீங்க என்ன இது அப்படியே யூடியூப்ல போவோம், இதை கட் பண்ண மாட்டேன், இது எதையும் கட் பண்ண மாட்டேன். போன மாதம் போன வாரத்தில் 1 மணி நேரம் விட்டேன், 50 பேர் பார்த்தாங்க, 50 பேர் பார்த்தாங்க. ஷார்ட் மெசேஜ் நேற்று வரல, விட்டது வரல, 2500 பேர் பார்த்தாங்க.
அல்லேலூயா.
ஷார்ட் மெசேஜையை அதை ரவ கட் பண்ணி ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், நீங்களாம் பார்த்தீங்களா இல்லைன்னு தெரியாது. ஒவ்வொரு நிமிஷம் செய்தியை எத்தனாயிரம் பேர் போட்டுக்கிறாங்க, 2500 பேர் பார்த்துருக்குறாங்க. அப்போனா என் பிரசங்கத்துக்கு எனக்கு எவ்வளோ வேல்யூ இருக்குன்னு அப்போ தான் கண்டுக்கிட்டேன். 50 பேர் பார்க்க, ஒரு மணி நேரம் செய்தியை 50 பேர் பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, அது ஒரு பெரிய செய்தி தான்.
அல்லேலூயா.
ஆகையினால நான் விடுறது எல்லாத்தையுமே எதையும் கட் பண்ண மாட்டேன். அப்படியே திருப்பி அதே தான் இருக்கும். நீங்கள் எங்கே வேணாலும் போய் போட்டு காட்டுங்க. எவ்வளோ பெரிய வித்துவாங்க, எவ்வளோ பெரிய பரிசுத்தவங்க கூட போயிருக்காங்க, இவர் பேசுறது சரியா அப்படின்னு நீங்கள் போட்டு கேட்டு பாருங்க. அவங்க கிட்ட கொடுங்க, கேட்டு பார்க்கட்டும். ஒரு மணி நேரம் அவருக்கு பொறுமையாக இருக்க பாருங்க. பசங்க கேட்க எப்படியாப்பட்ட பரிசுத்தாண்டை நீங்க கொண்டு போய் கொடுங்க. அவங்களுக்கு முதலாவது பொறுமையா இருக்கா இந்த ஒரு மணி நேரம் உட்காந்து கேட்கறதுக்கு? ஏன்னா அந்த ஒரு மணி நேரம் அவங்க உட்காந்து கேட்டாங்க, அவங்க மண்டையை தெரியுமா பிச்சுக்குவாங்க. ஏன் தெரியுமா? ஐயோ இன்னைக்கு யாரும் போய் பார்த்துக்கலாம், அந்த இடத்த போய் பார்த்துருந்தா, இந்த இடத்த பார்த்துருந்தா, ஐயோ இவ்வளோ காணிக்கு போயிடுச்சு, அவ்வளோ காணிக்கு ஒரு மணி நேரம் வேஸ்ட் பண்ணிட்டேன் அப்படின்ட்டு உங்களை சபிக்க ஆரம்பிப்பாங்களே தவிர உங்களை ஆசீர்வதிக்க மாட்டாங்க, ஆசீர்வதிக்க மாட்டாங்க. எந்த ஊழியக்காரனும் எந்த ஒரு பரிசுத்தவானும் அதுல ஒரு பரிசுத்தவடியும் ஒரு மணி நேரம் இந்த பிரசங்கத்தை கேட்டாங்கன்னு வச்சுங்க, அடுத்த பிரசங்கத்தை நான் கேட்பேன். அடுத்த பிரசங்கத்தை ஒரு மணி நேரம். எனக்கு ஒரு பாஸ்டர் தெரியும், நல்லா அதிகாரமாக பேசிட்டே இருப்பார். எனக்கு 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 ரொம்ப பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருந்துன்னு வச்சுக்க, அவர் செய்தி எடுத்துக்குவான், போவான். எங்கெங்கெல்லாம் பிசாசை பற்றி பேசியிருக்கிறாரோ அந்த செய்தியில் நோண்டி எடுப்பான். அந்த பேசி செய்தி ஒரு மணி நேரம் நிற்பான், கேட்பான்.
அல்லேலூயா.
பிசாசை பற்றி எங்கெங்கெல்லாம் செய்தி கொடுத்துக்கிறாரோ, எங்கெல்லாம் அதிகாரமாக செய்தி கொடுத்துக்கிறாரோ அந்த செய்தி நோண்டி எடுத்து அவர் இதை பார்த்தா அவருக்கு கட்ட ஒரு டிவியில் 10 சேனல் இருக்குது. அவர் பேரில் 10 சேனல் போகும். 10 சேனல்லையும் நோண்டுவான். அந்த பிசாசு செய்தி எங்கே இருக்கோ அதை நோண்டி எடுத்து பார்த்து செய்தி கேட்பேன். ஒரு மணி நேரம் கேட்பேன். பாஸ்டர் பிரதாப் சிங் ஐயா செய்தி கேட்பேன் ஒரு மணி நேரம்.
அல்லேலூயா.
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 பாஸ்டர் தாமஸ் ஐயாவுடைய செய்தி கேட்பேன், அரை மணி நேரம் கேட்பேன். பெரிய பரிசுத்தவானுடைய செய்தி கேட்பேன். நாம தான் பிரசங்கிக்கிறோம் இல்லை, பிரசங்கிறதுக்கு ரொம்ப ஈஸி பிரதர் சிஸ்டர், கை கொள்ளுறது தான் கஷ்டம்.
அல்லேலூயா.
பிரசங்கிறது ஈஸி பிரதர், ஆனால் அதன் பிறகு நாம செய்யறோமானா கஷ்டம். என் வாழ்க்கையில நடைமுறைப்படுத்தாத எதையும் நான் பிரசங்கம் பண்ண மாட்டேன்.
அல்லேலூயா.
அதான் முக்கியம் எனக்கு. நான் விசுவாசத்தை பற்றி பேசினா விசுவாசத்தில் நான் ஜெயம் பெற்றபடி நான் விசுவாசத்தை பற்றி பேசிட்டு இருக்கிறேன். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அவருடைய வேதபாரகர்கள் பரிசேயர்கள் என்பவர் நீதியிலும் உங்கள் நீதி அதிகமாக இராவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொன்னார்.